குருவே துணை. திருமுறைகளை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. திருமுறைகள் அப்படின்னா நால்வர்கள் அருளிய பாடல்கள் மற்றும் அந்த பன்னிரெண்டு திருமுறைகள் தொகுப்பு நம்ம திருமுறைகள்னு நம்ம சொல்லுவோம். தெய்வ சேக்கிழார் வந்து அதை சேர்க்கிறார். அதில் திருஞான சம்பந்தர் நம்ம மொத்தம் தேவாரம்னு சொல்லிடுவோம். ஆனால் தேவாரம் மூவர் தேவாரம்னு சொல்லிடுவோம். மூவர் தேவாரம்னு சொல்லக்கூடாது. அதில் கொஞ்சம் நுட்பமாக உள்ளே போய் நம்ம கவனிச்சா சில விஷயங்கள் புரியும். திருஞான சம்பந்தர் பாடிய பாடல்கள் அனைத்தும் தேவாரம்னு சொல்லக்கூடாது. அது பேர் திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா திருஞான சம்பந்தர் வந்து ஒரு பதிகம் பாடுறாருன்னா அந்த பதிகத்துடைய அப்படியே பாடிக்கிட்டே வருவார். முடிக்கும்போது தன் பேரை அதில் பதிவு பண்ணுவார். ஞான சம்பந்தன் பாடிய பாடல்கள் பத்தும் பாட வல்லவர் நல்லவர் தாமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பதிகத்திலையும் முடிக்கும்பொழுது அவருடைய பேரை வைத்து அதை சத்தியம்னு நிரூபிப்பார். அதனாலே அந்த பாட்டுக்கு திருக்கடை காப்புன்னு வைப்பார். ஏன்னா கடையில் வர்றதுனால திருக்கடை காப்புன்னு இவருடைய பாடல்கள் வரும். ஞான சம்பந்தரே கிட்டத்தட்ட பல பாடல்கள் எழுதியிருக்கிறார். எவ்வளவோ எழுதினாராம். அவருடைய பாட்டுலாம் அமிர்த கவி அப்படின்வாங்க. அமிர்த கவின்னா என்ன? இறக்கிறவனை உயிரோட எழுப்பக்கூடிய சக்தி கொண்டதான் நம்மளுடைய ஞான சம்பந்தருடைய பாட்டு. உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளா ஒரு ஒரு விளையாட்டா ஒரு சொல்லுவாங்க. ஒரு கணவன் மனைவி இருந்தாங்களாம். கணவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டு மனைவியை, ஏம்மா நீ வீட்டில் ஏறு, நான் வெளிநாடு போய் சம்பாரிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாராம். ஏங்க நீங்கள் என்னை விட்டுட்டு எங்கே போறீங்க, என்னையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. இவர் என்ன சொல்றாரு, இல்லைம்மா நான் போயிட்டு எல்லாம் சம்பாரிச்சிட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் எல்லாம் போக முடியாது, விசா இல்லை, அதனால் நீ இரு, நான் எவ்வளோ முடியுது சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு. சரிங்க நீங்கள் அப்படி போங்க, ஆனால் எனக்காக நீங்கள் வந்து வரும்போது தமிழ் பாட்டு கற்றுக்கிட்டு வரணும். தமிழ் பாட்டா என்ன சொல்கிற? ஆமாம், தேவாரம் கற்றுக்கிட்டு வரணும். என்ன பாட்டு? ஞான சம்பந்தருடைய திருக்கடைக்காப்பு கற்றுக்கிட்டு வரணும். அப்படியா, சரி, அங்கே எதனா திருமுறை ஓதுவார்கள் இருந்தாங்கன்னா நான் அதை கேட்டு கற்றுன்னு வரேன். எதனால் அது மாதிரி நீ சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஞான சம்பந்தருடைய பாட்டு அமிர்த கவின்னுவாங்க. சரி, ஆமாம், அதனால என்னம்மா, நீங்கள் திரும்பி வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நீங்கள் வந்து அமிர்த கவி பாடி என்னை எழுப்புங்கன்னாங்களாம். இந்த அந்த நுட்பம் சொன்னோடனே, அம்மா நான் வெளிநாடே போகல, நான் உன் கூட இருந்து நான் இல்லை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நடந்தா சும்மா ஒரு விளையாட்டாக சொல்லுவாங்க. அந்த பாட்டுடைய சக்தி அது. ஞானசம்பந்தர் பாடல்னா அமிர்த கவி. பூம்பாவைய மயிலாப்பூர்ல சிவநேச செட்டியார் வளர்க்குறாரு. அப்படி வளர்த்துட்டு வரும்போது சிவத்தொண்டு சின்ன வயசுல இருந்தே சிவத்தொண்டு செய்ய சொல்லி கொடுத்தார். மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில்ல பூ பறிச்சு அந்த அவங்க மகள் வந்து அங்கம் பூம்பாவை பூ கட்டி சிவபெருமானுக்கு கொடுத்துட்டு வந்தார். இப்படி கொடுத்துட்டு வரும்போது இவர் சின்ன வயசுலேயே சிவநேச செட்டியாருக்கு ஒரு ஆசை, ஞானசம்பந்தர் சீர்காழியில் இருக்கிறார், அவருக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு எண்ணத்தோட வளர்த்துட்டு வர்றார்.
இப்படி வளர்ந்து வருகின்ற தருணத்திலே ஆறு வயசோ ஏழு வயசோ அந்த தருணத்திலே அவங்க பூ பறிக்கும் போது ஒரு அரவம் தீண்டி இறந்துடுறாங்க. விஷம் ஏறி பாம்பு கடிச்சு அந்த பொண்ணு இறந்துடுது. சிவசிவா சிவசிவா பெருமானே, இது மாதிரி ஒரு பெண்ணை வளர்த்து ஞானசம்பந்தர் கொடுக்கலான்னு பார்த்தா அரவம் தீண்டி இறந்துட்டாளே, என்னடா இது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை சாம் அடக்கம் பண்ணி அந்த சாம் எரிச்சிட்டார். தகனம் பண்ணி அந்த சாம்பலை குடுவையில போட்டு அஸ்தி கரைக்கலை. உயிரோட எப்படி அந்த பெண்ணுக்கு சாம்பிராணி தூபம் தீபம் அது மாதிரி காமிச்சு அந்த பெண்ணுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி அப்படியே உயிரோடவே அந்த அஸ்தியை உயிரோட பெண் இருக்கிற மாதிரி நினைச்சு அவர் வீட்டிலேயே வச்சிருந்தார். இப்படியே வச்சிருந்து பல காலங்கள் இப்படியே இருக்கிறார். ஒரு துளி பக்தி சாமி மேல குறையல. கடவுளே உனக்காக தானே என் பொண்ணை பூ கட்ட கொடுத்தேன், என் பொண்ணு உயிர் எடுத்துட்டியே, இது நியாயமா சிவனே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கல. சாமி செய்தால் எதனா ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இம்மி அளவு கூட சிவன் மேல ஒரு துளி பக்தி கூட குறையாமல் வழிபாடு செய்து வந்தார். என்ன ஆச்சு, அவர் அவர் இது மாதிரி அவங்க பொண்ணு இறந்துடுச்சு. வீட்டில் அந்த அஸ்தி பானையை வச்சு வழிபட்டு வந்து கொண்டிருந்தார். கபாலீஸ்வரர் போய் தினசரி வழிபாடு செய்து நிறைய திருப்பணிகள் செய்தார். அப்போ திருஞான சம்பந்தர் வந்து சென்னை வரார். ஞான சம்பந்தர் வராருன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் கூட வருவாங்க. ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவன் சொல்லி அப்படியே வருவாங்க. அவர் அந்த இதுல தூக்கிட்டு வருவாங்க. திருச்சின்னமோ சங்கம் கைலாய வாத்தியங்கள் முழங்க சாம்பிராணி புகை போட்டு அப்படியே ஜம்முன்னு வருவார் அவர். அப்படி வரும்பொழுது சிவநேச செட்டியார் வந்து அவர்கிட்ட ஓலை அனுப்புறாங்க. ஐயா வரும்பொழுது எங்க மயிலை திருமயிலையே எழுந்து வந்து அம்பாள் வந்து மயில் மயிலாக வந்து கபாலீஸ்வரனுக்கு பூஜை செய்த தலம், இங்க வந்து நீங்க வந்து பதிகம் பாடணும் வாங்கன்னு அழைக்கிறாங்க. அப்போ அவருக்கு ஓலை போது இது மாதிரி சரி மயிலாப்பூர் எங்க இருக்குது நம்ம போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தர் மயிலை வரார், திருமயிலை வரார். வரும்பொழுது சிவநேச செட்டியார்லாம் வழி ஃபுல்லா தோரணம் மாலை மாயிலை வாழை மரங்கள்லாம் கட்டி விசேஷமா இருக்கு, மகா மகான் வரார் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஞானசம்பந்தர் அப்படியே பல்லக்கை விட்டு இறங்கி நடந்து வரார். அவர் அன்போடு வரவேற்கிறார் சிவநேச செட்டியார். அவர் முகத்துல ஒரு வாட்டம் சிவ அதை நம்ம ஞானசம்பந்தர் கண்டுபிடிச்சிட்டார். மகான்கள் கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன எவ்வளோ சிவ பணிகள் செய்யறாரு, இவர் முகத்துல எதனால ஒரு வாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி அடியார்களை கூப்பிட்டு கேட்கும்போது சொல்றாங்க, ஐயா இந்த மாதிரி ஒரு அங்கம் பூம்பாவின்னு ஒரு பெண் வளர்த்தார், அந்த பெண் சிவபெருமானுக்காக பணி செய்திருந்து அறவும் திண்டி இறந்துடுது ஐயா, அந்த அஸ்தியை கரைக்காம இவர் அப்படியே வச்சு இன்னும் பெண் உயிரோட இருக்கிற மாதிரியே வச்சிருக்கிறாரு, ஒரு மனசு கலக்கத்துல இருக்காரு அப்படின்னா. சிவசிவா சிவசிவா சிவ தொண்டு செய்த பெண்ணா இப்படி ஆனது, யார் அங்கே அந்த எங்க எங்க இருக்கு அந்த எடுத்துட்டு வாங்க அந்த குடுவை அப்படின்றாங்க. எடுத்துட்டு வந்து சிவநேச செட்டியார் எதிரில் வைக்கிறார். வச்சு பெருமானே அப்படின்னு உள்ள போய் ஐயா ஐயாவை முதல் வழிபடுறதில்ல, அடியார்களுடைய குறை தீர்ப்பது தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு முன்னாடி நின்று ஞான சம்பந்தர் வந்து பதிகம் பாடுறார். மட்டிட்ட புன்னை மடநல்லார் மாமயிலை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய பதிகம் படிக்கும் பொழுது அந்த குடுவை உடைந்து அந்த எலும்பு அஸ்திகள் அப்படியே பெண்ணாக நிற்கிறது. அந்த குழந்தை இறக்கும் பொழுது ஒரு ஏழு வயசுன்னா இப்ப பதினெண்டு வயசு அந்த குழந்தைக்குன்னா அந்த பன்னெண்டு வயசு பருவமா வந்து நிற்குது.
அதாவது இறந்த பிணத்தை அப்படி அந்த பாட்டு பாடி எழுப்புறதுன்றது அது வேறு. இறந்து எந்த காலத்துல எரிச்சது? வெறும் அந்த அஸ்தி தான், உடம்பு சாம்பல், அஸ்தி தான், உடம்பு சாம்பல். அந்த சாம்பலை ஒரு பெண்ணாக எழுப்புறாருன்னா அதோட அமிர்த கவிக்கு என்னங்க சொல்றது விளக்கம்? ஞானசம்பந்தர் பதிகம் அமிர்த கவி, அமிர்த கவி. பல உதாரணங்கள் சொல்லலாம். இன்னொரு இடத்துல கூட உயிரோட எழுப்புறாரு. எத்தனை சம்பவங்கள், எத்தனை சம்பவம். நம்ம தமிழ் திருமுறைகளுக்கு அவ்வளோ விசேஷம் உண்டு. ஞானசம்பந்தர் தேவாரம் இன்னைக்கு நான் சொல்றேன். தொடர்ந்து நால்வருடைய தேவாரத்துல ஏதாச்சும் ஒரு பதிகத்தை எடுத்து நான் கூறுகிறேன். நீங்க பார்த்துட்டு வாங்க. மிக முக்கியமான நம்ம அடியார்கள் செய்த சத்தியம் இது. நான் ஒன்றும் கட்டுக்கதை கிடையாது, எல்லாம் அவங்க நிகழ்த்தியதுதான். துன்பம் வரும்பொழுது அப்படியே என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு விரக்தியாகி நொந்துடவானா. திருமுறைகள் எடுங்கள். திருமுறைகள் எடுத்தால் அதுவே நம்மளை கை தூக்கி விடும் நிச்சயம். அப்படியே மனசுக்கு பெரிய வலு கொடுக்கும். இறந்த அஸ்தியையே உயிரோடு எழுப்புனாருன்னா நம்ம மனசுக்கு வாட்டத்தெல்லாம் என்ன சொல்றது, சிம்பிளா ஊதி தள்ளிட்டு போயிடுவாங்க. அப்படி இறந்த பெண்ணை எழுப்புறாங்க. எழுப்புன பின்னாடி சிவநேச செட்டியார் சொல்றாரு, ஐயா இந்த பெண்ணை உங்களுக்காக தான் வளர்த்தேன், இவங்க நீங்க திருமணம் செய்துக்கணும்னாரு. இறந்த பெண் பூம்பாவை உங்க பெண்ணு, இப்ப எழுதி எழுதி ஏன் பெண்ணுன்னாரு. நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி, இது என்னுடைய மகள், நீ சிவத்தொண்டே செய்து நீ சிவகதி அடைவாயின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து கபாலீஸ்வர பெருமானை தரிசனம் செய்து போகிறார். ஞான சம்பந்தருடைய பாடல் அமிர்த கவி. அதை உணர்த்துவதற்காக தான் இந்த கதையை சொன்னேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு வாருங்கள். மேலும் பல விஷயங்கள் எல்லாம் வல்ல குருநாதரால் அடியன் தருகிறேன், கேட்டு பயனடைகள். வருகின்ற மாதம் ஜூலை மாதம் மூணாவது வாரம் சத்சங்கம் நிகழ உள்ளது. அந்த சத்சங்கமானது செங்கம் கார்த்திகேயன் ஐயா அவர்களால் அந்த விழா வந்து நடைபெற உள்ளது. அனைவரும் வந்து கலந்து கொள்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.